Sivaya Nama. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் சில வாரங்களாக சண்முக கவசத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாலாவது பாடல் நாம் பார்க்க இருக்கிறோம். நாலாவது பாடலின் பொருளை பார்க்க இருக்கிறோம். முதலில் பாடலை கேட்கலாம். ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுறு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க, எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. இதுவே பாடல். உயிர் எழுத்துக்கள் 12ம் உயிர்மெய் எழுத்துக்கள் 18ம் ஆக வரிசையில் இப்பாடல் வருகிறது என்பதை முதலில் பார்த்தோம். அந்த வகையில் இன்று உயிர் எழுத்தான ஈ, அதாவது ஈசனாம் வாகுலேயன் என்ற ஈ இல் தொடங்குகிறது. அதன் பொருளை பார்க்கலாம். ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காப்பாராக. அதாவது அருள்மிக்க கார்த்திகேயன், ஈசன் சிவபெருமானின் மகனாகிய வாகுலேயன் என்பது கார்த்திகேயன், எனது கந்தரம் என்பது கழுத்து, எனது கந்தரத்தை காப்பாராக. தேசுரு தோள் விழாவும் திருமகள் மருகன் காக்க. தேசுரு களங்கமில்லாத என்று அர்த்தம். தோள் விழாவும் திருமகள் மருகன் காக்க. இலக்குமியின் மருமகன் என் ஒளி உடைய தோள்களையும் இரு விழா பக்கங்களையும் காப்பாராக. அடுத்த வரிசை ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. அதாவது 12 ஆயுதங்களை உடைய இறைவன் பழுது இல்லாத என்னுடைய மார்பை காப்பாராக வேண்டும். அதன் அடுத்த வரி ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. அதாவது வளரும் அழகுடைய குறிஞ்சி நிலா கடவுள் யார்? முருகன். ஏசிலா முழங்கை தன்னை என்பது நிகழ்வதற்கு இயலாத என் முழங்கைகளை கையினை காப்பாராக என்று முடிக்கிறார். இனி அடுத்த பாடலை அடுத்த பதிவில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுரு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பையீராறு ஆயுதன் காக்க, எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க.